நாளை மறுநாள் கார்த்திகை தீபத் திருநாள். அன்றைக்கி என்ன செய்யணும்னா, மண் அகல் விளக்குகளை எடுத்து மஞ்சள் குங்குமம் வைக்கணும். திரி போடும் இடத்தில் பொட்டு வைக்காமல் இடைப்பட்ட இடங்களில் சந்தனம் குங்குமம் வைக்கணும். எல்லா தீபங்களுக்கும் நெய் ஊற்ற வேண்டும் என்ற அவசியம் இல்லை. காமாட்சி விளக்குக்கும் குத்து விளக்கு போன்ற விளக்குகளுக்கு மட்டும் நெய் ஊற்றினா போதும். மற்ற விளக்குகளுக்கு நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றலாம். எண்ணெய் ஊற்றின பிறகு தான் திரி போடணும். அந்த பஞ்சு திரி வந்து மெல்லிசாக இருந்தால் ரெண்டு திரியை ஒரே திரியாக்கி போடலாம். அந்த விளக்கை வந்து தரையில் வைக்காமல் ஒரு தட்டின் மீதோ வெற்றிலை மீதோ வாழை இலையை சதுரமாக வெட்டி அதன் மீதோ வைக்கலாம். வாசலில் தொளிச்சு கோலம் போட்டு அப்புறம் அங்கே தீபத்தை ஏற்றி பிறகு வீட்டுக்குள்ளே கொண்டு வரணும். இவ்வாறு செய்வது மகாலட்சுமியை நம் வீட்டிற்குள் அழைத்து கொண்டு வருவதாக சொல்லப்படுகிறது.